விடு.
ஏய், நடி வாடா போடான்ற சாவச்சு.
ஏ, குடிச்சிட்டு நீ மட்டும்தான் அடிப்பியா? இப்ப நானும் குடிச்சிருக்கேன்டா. மேல கை வைடா பாப்போம். ஏய், கை வைடா.
ஏய், எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க, அசிங்கமா இருக்கு. ஒழுங்கு மரியாதை உள்ள போ போ.
ஏ விடு. அசிங்கமா இருக்கா உனக்கு? ஓ, உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? நானும் உன்ன மாதிரி தினமும் குடிச்சா குடும்பம் என்ன ஆகும் தெரியுமா? இப்ப நான் ஏன் குடிச்சேன்னு உனக்கு தெரியுமா? பண்ற தப்ப நானும் பண்ணுங்கிறதுக்காக இல்ல. நான் ஒரு நாள் குடிச்சதே உன்னால தாங்க முடியலையே. உன்னை கட்டிக்கிட்டு அஞ்சு வருஷமா தினம் தினம் இப்படிதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அரிசி காலியாகி ரெண்டு நாள் ஆச்சு. பக்கத்து வீட்டுல அரிசி கடன் வாங்கிதான் உனக்கு பொங்கி போட்டுட்டு இருக்கேன். உன்னை நம்பி தானே வந்தேன். நீ ஆஹா ஓஹோலாம் பாத்துக்க வேணாம். ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டுல இருக்காளே, அவ சாப்பிட்டாளா என்ன பண்ணுவான்னு உனக்கு அறிவு இருந்ததா? புருஷன் குடிக்கிறான், அடிக்கிறான், சோறு கூட ஒழுங்கா போட மாட்டேங்கிறான்னு ஒரு சில பொம்பளைங்க வேற ஆம்பளை கூட பாத்துட்டு போறாங்க. அந்த மாதிரி போக எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அந்த மாதிரி பொம்பளையும் நான் இல்ல, அந்த மாதிரி மண்ணுலயும் நான் பிறக்கல. நேத்து உனக்கு அத்தனை வாட்டி ஏன் போன் பண்ணேன்னு தெரியுமா? பீரியட்ஸ்டா எனக்கு. நைட்டு ஃபுல்லா வயிறு வலியில அப்படி துடிச்சேன். பேடும் தீந்து போச்சு. பேட கூட பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயே கேட்க முடியும், புருஷன் உன்கிட்ட தானே கேட்க முடியும். நைட்டு எவ்வளவு ரத்தம் போச்சு தெரியுமா? இது எல்லாத்தையும் தாண்டி இத்தனை நாளா நமக்கு குழந்தை இல்லையே, அதுக்கு யார் காரணம் தெரியுமா? நீ தாண்டா காரணம். நீ குடிச்சிட்டே இருக்கிறதால உனக்கு தான் பிரச்சனைன்னு டாக்டர் சொன்னாரு. இது வரைக்கும் நான் உன்கிட்ட அதை பத்தி கேட்டிருக்கேனா? இல்ல வேற ஏதாவது சொல்லிருக்கேனா? ஆனா ஊரெல்லாம் என்ன தாண்டா மலடின்னு சொல்லுது. இந்த எல்லா வலியும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நான் வாழ்றதே உனக்காக தாண்டா. எனக்கு ஆடம்பர வாழ்க்கை வேணாம், காசு பணம் வேணாம், ஏ குழந்தை கூட வேணாம். எனக்கு நீ வேணும்டா. சாகர வர.